வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த ஆடிப்பட்டம் வந்துச்சு இல்லையா, ஆடிப்பட்டத்துக்கு நம்ம எப்படியெல்லாம் விதை போட்டு அதுலேருந்து எப்படி நம்ம மண் கலவைலாம் நம்ம போட்டு நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் என்ன பண்ணுறது தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோட்டத்துலேருந்து மண் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் தோட்டம் போடணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக போட்ட விதை எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. அதுக்கு நான் என்ன செஞ்சேன்னா, கொஞ்சமாக வந்து மண்புழு உரமும் அதுக்கப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு, அது வந்து இந்த ஒயிட்டாக இருக்கு இல்லையா, அது வந்து ட்ரைகோடெர்மான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அது. இவ்வளோ நான் இந்த அளவு தான் எடுத்திருக்கேன். இந்த அளவு எடுத்து நான் வந்து நான் மண்ணில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். நம்ம வந்து அந்த அந்த இது போடுறதுனால நம்ம மண்புழு உரம் அப்புறம் அந்த வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் நம்ம கலந்து போடுறதுனால வந்து அந்த நம்ம போடுற விதைகள்லாம் என்ன ஆகுதுன்னா, அந்த பூஞ்சை வராமல், அதுக்கப்புறம் இந்த எறும்புகள்லாம் வராமல் நல்லா நம்ம போட்ட எல்லா விதையுமே வந்து நல்லா முளைச்சி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி மண்ணில் போட்டு நல்லா நம்ம கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுட்டு என்ன செய்யணும்னா, ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா அந்த மண்ணோட அந்த நம்ம போட்டதெல்லாம் நல்லா செட் ஆகுற வரைக்கும் நல்லா கொஞ்சம் ஊற விட்டுறணும். நான் வந்து ஃபஸ்ட்டு தோட்டத்துலேருந்து தான் இந்த மண்ணெல்லாம் அள்ளினேன். அதுக்கப்புறம் இது கூட என்ன செய்யணும்னா, நம்ம வந்து கொஞ்சமாக கோகோ பீட்டு வந்து போட்டுக்கணும். தேங்காய் நார் நம்ம போடுறதுனால என்னாச்சுன்னா, நம்ம போடுற விதை விதைகள் வந்து சீக்கிரமாக முளைப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து செடி வந்து சீக்கிரமாக வந்து வாடி போகாது. அந்த குட்டி குட்டியாக இருக்கிற செடிகள் எதுவுமே வந்து வாடி போகாமல் நல்லாயிருக்கும். நீ எல்லாருமே வந்து இந்த தொட்டியில் போடும்போது கொஞ்சமாக வந்து தேங்காய் நார் நம்ம எப்பவுமே கலந்துக்கிட்டோம்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு ஈல்டெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மல்லி விதை தான் போடுறேன். நம்ம மல்லி விதை போடும்போது என்ன செய்யணும்னா, இப்படி நடுவில் ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிட்டு அது நடுவில் கொஞ்சமாக அப்படி போட்டுக்கணும். இப்படியே போட்டுக்கிட்டே வந்துட்டு அப்புறம் மேலே என்ன செய்யணும்னா, நம்ம கொஞ்சமாக வந்து தேங்காய் நார் வந்து அது மேலே வச்சு மூடி வச்சிடணும். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே இந்த மல்லி செடியெல்லாம் நல்லா அழகாக வளர்ந்து வந்துடும். பாருங்கள், நான் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுதுன்னு கொஞ்சம் நான் வந்து ஓட விட்டு தான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணால், இது வந்து முள்ளங்கி விதை. நம்ம வந்து இந்த டைமில் இந்த ஆடிப்பட்டத்தில் வந்து நம்ம வந்து முள்ளங்கி, பீட்ரூட், கேரட் இந்த மாதிரிலாம் நம்ம போட்டோம்னாலே இந்த குளிர்கால பயிர்களுமே நல்லாவே சூப்பராக வரும். அது போக நம்ம வந்து இந்த கொடி கொடிகளும் போடலாம். அதாவது இந்த பீக்கங்காய் கொடி, அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் போட்டோம்னாலே சூப்பராக வரும். இப்போ வந்து நான் வந்து பீட்ரூட் வந்து ஊண்டிக்கிட்டு இருக்கேன். பீட்ரூட் செடி வைக்கிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஏ ஏற்ற காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த டைமில் வந்து நம்ம பீட்ரூட் விதெல்லாம் போட்டோம்னா சூப்பராக வரும். நிறைய பேர் எங்களுக்கு பீட்ரூட் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்காகவே நம்ம இந்த மண்கலவை வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் மண்கலவை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். நான் அடுத்தடுத்து இந்த இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் போட்ட எல்லா சீடுமே சூப்பராக வந்துருந்துச்சு.
நானும் ஏற்கனவே நிறையா தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நான் சும்மா வச்சு போட்டதில் நம்மளுக்கு அந்த சீடு வரவே வராது. இந்த மாதிரி போடவும் நல்லாவே வந்துருச்சு. இது வந்து நான் வந்து கீரைக்கு வந்து பண்ணுறேன். கீரை வந்து நம்ம வந்து தரையில் போடும்போது என்ன செய்யணும்னா, நல்லா இந்த மாதிரி நிறைய தண்ணி விட்டு அழகாக அந்த இந்த மாதிரி கொத்தி எடுத்துக்கிறணும். ஏன்னா நம்ம வந்து டைரெக்டாக சும்மா போட்டோன்னு வைங்களேன், எறும்பு வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடும் பார்த்துக்கோங்க. அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா தண்ணியில் நல்லா கொத்தி விட்டோம்னா கீரை விதை வந்து எப்பவுமே ஒரு த்ரீ டேஸ்லேயே நம்மளுக்கு வந்து முளைப்பு தன்மை வந்துடும், வளர்ந்து வந்துடும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் தண்ணி தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு கீரை வரும். நான் வந்து ஒரு பக்கம் வந்து அரைக்கீரையும் இன்னொரு பக்கம் வந்து சிறுகீரையும் போட்டு விட்ருக்கேன். நம்ம வாரத்துக்கு தேவையான கீரையெல்லாம் நம்ம வந்து போட்டு வச்சுக்கிட்டோம்னாலே போதும். வீட்டுக்கு தேவையான கீரையெல்லாம் நம்மளுக்கு வந்து வாரத்தில் ஒரு டூ டேஸ் வந்து கீரை சாப்பிட்றோம்னா ஈஸியாகவே நம்மளுக்கு எடுத்துடலாம். நான் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, சிகப்பு தண்டைக்கீரை, பச்சை தண்டைக்கீரை, அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் நான் சாப்பாட்டில் அதிகமாக சேர்த்துக்கிறது வந்து இந்த புதினா, மல்லி அதெல்லாம் வந்து நான் அதிகமாகவே சேர்த்துக்கிருவேன். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே வந்துடுது நம்மளுக்கு. பாருங்கள், நம்ம போட்ட விதைகள் எல்லாமே அழகாக வந்து வந்துருச்சு பார்த்திங்களா? பீட்ரூட்டெல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் முள்ளங்கி தான். நம்ம தண்ணி ஊற்றும் போது நம்ம வந்து தூக்கி ஊற்றுனோம்னாலே அங்கிட்டு இங்கிட்டுமா போய் விதையெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கும். நல்லா தெளித்து தெளித்து தான் ஊற்றணும். ஆனால் நம்ம வந்து தண்ணி இப்படி ஊற்றுறதுனால ஒன் சைடாகவே கிடக்கு. இப்போ இப்போதைக்கு நம்மளுக்கு வேணும்னா நம்ம வந்து நிறைய தொட்டி வச்சு அதில் வந்து பிரித்து பிரித்து நம்ம தனியாக எடுத்து அந்த வந்த செடிகளெல்லாம் தனியாக பிரித்து பிரித்து உடனாலே நல்லா வந்துடும். இது வந்து நான் போட்ட அந்த கீரை விதை இருக்கு இல்லையா, அதுதான் போட்ட எல்லா செடியுமே கீரை எல்லாமே வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து காலையில் நம்ம கீரை வந்து எடுக்கலாம்னு சொல்லி தான் வந்தது. ஆனால் வந்து கே தோட்டத்தில் வந்து நிறைய கீரை மட்டும் இல்லை, நிறைய நமக்கு தேவையான காய்கறிகளும் இருந்துச்சு. சரி, நம்ம வந்து வெண்டைக்காய் பொரியல் வச்சுட்டு கீரை பொ கீரையை வந்து பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பருப்பு கடையலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் வந்து காலையிலே வந்தாச்சு. தோட்டத்தில் வந்து இதெல்லாம் எடுக்க வந்தாச்சு. பாருங்கள், நம்ம வந்து எந்த மருந்துமே ப போடுறதே இல்லை. நல்லா எல்லாமே வந்து ஆர்கானிக்காக தான் இருக்கும். அதே நேரத்தில் வந்து நம்ம ரெண்டு நேரமும் வந்து தண்ணி விட்டோம்னா செடிகளுக்கு வந்து செடி நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் வந்து முக்கால்வாசி நான் என்ன கொடுப்பேன்னா வந்து மீன் அமிலம் தான் அதிகமாகவே கொடுப்பேன் என்னோடய செடிகளுக்கு. ஒரு செடியிலே எத்தனை வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா? நிறையா வெண்டைக்காய் இருக்கும். இது வந்து முத்தி போகாது. இந்த வெண்டைக்காய் பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருக்கும், பட் ஆனால் முத்தி போகாது. அப்புறம் வந்து இந்த பர்பிள் கலர் கத்திரிக்காய் வந்து கிடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு செல்ல வந்து பச்சை கலர் கத்திரிக்காயும் இருந்துச்சு.
பாருங்கள், இந்த வட்டம் நம்மளுக்கு நல்லா சூப்பராக குண்டு குண்டாக வருது எல்லா கத்திரிக்காவும். நம்ம ஆடிப்பட்டத்துக்கு உண்ண விதையிலேருந்து இப்போ தான் தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய் செடி எல்லாமே வந்து நம்ம வந்து பதியம் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து இனிமேல் தான் நம்ம ஊண்டி விடணும். அப்புறம் அழகாக குற்றாலத்துலேருந்து வாங்கிட்டு வந்த ரோஸ் அழகாக பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு வாட்டர் மெலன் செடி, அது நல்லா பெரிய பழம் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு குட்டி பழமும் இருந்துச்சு. பார்த்திங்களா, நம்ம போட்ட பீட்ரூட் விதையெல்லாம் அந்த செடியெல்லாம் இப்போ வந்து ஒரு டென் டேஸ் கழித்து வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்குது. முள்ளங்கி பாருங்கள், எந்த பூச்சி அரிப்பு எதுவுமே இல்லை பார்த்தீங்களா. ஏன்னா வந்து அதை எதிர்த்து போராடி வாழ்கிற திறம் வந்து அதுக்கு வரணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா உரம் கொடுத்தோம்னா அது வந்து எந்த பூச்சி தாக்குதலுமே வராது. இது வந்து நம்ம மாதுளை மாதுளை செடி வந்து குட்டியாக இருந்து நிறையா பூ உதிர்ந்து உதிர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. நான் என்ன பண்ணி விட்டேன்னா நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் மீன் இருக்கு இல்லையா, மீன் வந்து க்ளீன் பண்ணுற தண்ணி, அதுக்கப்புறம் அந்த அது அதோட வேஸ்ட்டு அதெல்லாம் வந்து அதோட குழிக்கு அடியில் நான் தோண்டி புதைச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான கீரைகள்லாம் எடுத்துக்கலாம். கீரை இதோடு வந்து நான் இது ரெண்டாவது அறுவடை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். கீரையில் வந்து பொதுவாக கீரை நல்லா எல்லாம் விரும்பி சாப்பிட்றதுனாலயே எல்லா கீரையுமே மோஸ்ட்லி நான் வீட்டில் வச்சுருப்பேன். வெளியில் வாங்குகிற கீரையிலலாம் நம்மளுக்கு நிறைய மருந்து தெளித்து தான் வரும். அதனால் கீரை வந்து மோஸ்ட்லி வந்து வீட்டிலையே வளர்க்க பாருங்கள். இது வந்து நம்ம கேமராமேனோட வேலை தான். என்னென்னு பார்த்தோம்னா அவங்க ஏதோ ஒரு சின்ன பூச்சை பார்த்தாலும் அழகாக ரசித்து ரசித்து பார்த்துக்கிட்டே இருப்பாள். அது வேறு யாரும் இல்லை, என்னோடய பொண்ணு தான். இன்றைக்கி வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து கீரை கடையல் வச்சு எல்லாமே நான் பண்ண போகிறேன். அதனால் வந்து தோட்டத்துலேருந்து எடுத்ததுனால அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Next video.